ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள். யோசுவா ஒன்று ஐந்து. நீ உயிரோடு இருக்கிற நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டு. ஏற்ற காலத்திலே உன் தேசத்தில் மழை பெய்யும், நீ கையிட்டு செய்யும் வேலையெல்லாம் ஆசீர்வதிக்கும். கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காது இருப்பாய். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்று. சியோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிற போல் இருந்தோம். சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து. தேவரீர் எங்கள் எங்கள் சிறுமை எங்கள் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் மூணு வரை. துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவியுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்கார உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தை பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தை தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார். மீகா ஏழு பதினைந்து. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். சங்கீதம் பதினெட்டு ஆறு. எனக்குண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு அவர் செவிசாய்த்தார். சங்கீதம் நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டு. நிச்சயமாகவே முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு அஞ்சு. யாக்கோப்பின் தேவனை தன் துணையாக கொண்டிருந்து தன் தேவனாய கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்கிறவன் பாக்கியவான். யோவேல் ரெண்டு இருபத்தி ஐந்து. நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷத்தின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். தானியேல் ஆறு இருபத்தெட்டு. தரிவின் ராஜபார காலத்திலும் பெர்சியனாகிய கோரேசின் ராஜபார காலத்திலும் தானியேலின் காரியம் ஜெயமாயிருந்தது. அல்லேலூயா. கர்த்தர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை எல்லாம் அவர் சொன்ன வாக்கு தத்தங்களை அவர் கரத்தினால் நிறைவேற்றினார், நிறைவேற்றி கொண்டே இருக்கிறார். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.